Hello my families, welcome to my channel. சத்து மாவு வீட்லேயே ஆரோக்கியமான முறையில் நல்லா சுத்தம் பண்ணி நம்மளே சத்து மாவு ரெடி பண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எல்லா வகையான நவதானியங்கள், சிறுதானியங்கள் எல்லாமே போட்டு நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்காக குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் குடிக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் என்னென்ன நவதானியம் சிறுதானியம் சேர்த்து சத்து மாவு ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ வாங்க பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சனில் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வெசல்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக வேணாம். வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இப்போதைக்கு கொஞ்சமே போதும், வேணும்னா நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பேக் பண்ணி மேலே வச்சுட்டோம். பட் இப்போ 18 வகையான தானியங்கள் நம்ம காய வைக்கிறதுக்காக தட்டு எல்லாமே தேவைப்படுது. ஸோ மேலேருந்து ஜாமான் எல்லாமே எடுத்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சத்து மாவு ரெடி பண்ணுறதுக்கு எல்லா வகையான தானியங்களையும் நம்ம நல்லா தண்ணியில் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு வானல் மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி வறுத்துட்டு தான் நம்ம சத்து மாவை நம்ம ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு இருக்கிறது திணை. எல்லாமே ஒரு 3 டைம்ஸ் அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போதே நிறைய அழுக்கு, அதில் இருக்க தூசிலாம் தண்ணி கலரே சேஞ்ச் ஆகிடும். ஒரு தேர்ட் டைம் வரைக்கும் இல்லை நம்மளுக்கு தண்ணி நல்லா ஒயிட்டாக வர வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்ப ஈரத்துலேயும் ரொம்ப நேரம் வச்சிருக்காமல் வாஷ் பண்ண உடனே அதுக்கான பிளேட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு உடனே பிளேட்டில் போட்டு நல்லா வெயிலில் வச்சுருங்க. நான் ஃபஸ்ட்டே எல்லாத்தையும் உடனே மேலே எடுத்துகிட்டு போக முடியாது சொல்லிட்டு வீட்டில் கீழேயே வச்சுட்டேன். ஒன்று ஒன்றா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்புறம் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் மாடியில் வச்சுட்டேன். கீழே வெயில் பத்தாது. அன்னைக்குன்னு பார்த்து வெயில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. காற்றும் செமையாக அடிச்சிட்டு இருந்தது. உங்களுக்கு நல்லா சவுண்டு நல்லாவே கேட்டிருக்கும், உங்களுக்கே தெரியும். அவ்வளோ காற்று அடிச்சிட்டு இருந்தது. ஒரு 2-3 டேஸ்லேயே நல்லா காஞ்சிடுச்சு. உங்களுக்கு எவ்வளோ நல்லா காயணுமோ நீங்கள் அவ்வளோ நாள் காய வச்சுக்கோங்க. எவ்வளோ நல்லா காயுதோ அவ்வளோவும் நல்லது. ரொம்பவே 18 வகையான தானியங்கள் இருக்குது. ஸோ தட்டு மேலே ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சு 2 டைம் மட்டும் ஏறி வரா மாதிரி வந்து காய வச்சாச்சு. இந்த வீடியோவில் நான் 2 நாள் காய வச்சதோட வீடியோ கிளிப்ஸ் இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நாங்கள் சத்து மாவு ரெடி பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம். குடிச்சிட்டு இருந்தோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னா நம்மளுக்கு கேழ்வரகு மாவில் நம்ம சத்து மாவு கஞ்சி கூழ் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாருமே இதை குடிக்கலாம். இந்த மாதிரி சத்து மாவு வீட்டிலே ரெடி பண்ணி குடிக்கிறதுனால எல்லா வகையான சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு கூழ் மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிருக்கோம். இது நம்ம அப்படியேவும் கரைச்சி குடிக்கலாம். நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு இதுக்கப்புறம் வர வீடியோஸில். பால் ஊற்றியும் குடிக்கலாம். அதே மாதிரி இதில் நம்ம சப்பாத்தி மாவில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியாஸ்லாம் இருக்குது. நிறைய வெரைட்டிஸில் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், முன்னாடி நம்ம ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்த மிளகு பொங்கல் இந்த மாதிரி வத்தல் போட்டிருந்தோம். நல்லா காய வச்சு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ வாங்க இந்த சத்து மாவில் 18 வகையான தானியங்கள் நம்ம என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்க்கலாம். இது குதிரைவாலி, அடுத்தது வரகு அரிசி. இது எல்லாமே ஒரு வகையான அரிசி வகைகள் தான். சிறுதானியங்கள் இதோடைய பெயர்கள் எல்லாமே. இது எல்லாமே பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். வரகு, சாமை, திணை, குதிரைவாலி எல்லாமே. திணை மட்டும் கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்கும். இது திணை. திணை கொஞ்சம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதை தவிர வரகு, சாமை, குதிரைவாலி மூணும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கும். அந்த சைஸ் வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது கூடவே பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே சேர்த்துருக்கோம். எல்லாமே நம்ம 100 கிராம் அளவுக்கு தான் வாங்கி செய்கிறோம். ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பார்த்துருந்தோம். இதில் ஒரு 2-3 பொருட்கள் மட்டும் கொஞ்சமாக 100 கிராமுக்கு அளவுக்கு கொஞ்சமாகவே சேர்த்துருந்தோம். மற்ற எல்லாமே கரெக்டாக 100 கிராம் அளவுக்கு வாங்கிட்டு வந்தது அப்படியே போட்டு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது சம்பா கோதுமை சொல்லுவாங்க. இதனுடைய பெயர் சாமை.
மில்லட்ஸ் வகைகள்லேயே இது லிட்டில் மில்லட்ஸ்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும். சாமை இதோட பெயர். மில்லட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சிறுதானிய அரிசி வகைகள் பார்த்தாச்சு. அடுத்து கொள்ளு கொஞ்சமாக தான் நாங்கள் ஊற வச்சுருந்தோம். கொஞ்சமாக நாங்கள் போட்டோன்னு சொல்கிற பொருட்களில் இதுவுமே ஒன்று. கொள்ளு கொஞ்சமாக போட்டிருந்தோம். வெள்ளை எள்ளுமே கொஞ்சமாக தான் போட்டிருந்தோம். அடுத்தது அவல் வகைகளில் சிகப்பு அவலில் சத்து நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ சிகப்பு அவல் வாங்கி அதுலேயும் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தோம். 100 கிராம் அப்படியே போடலை. அடுத்தது இது கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து முழுசாக 100 கிராம் போட்டுட்டோம். கேழ்வரகு, கம்பு, கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை போட்டோம். வெள்ளைக்கடலை போடலாம், நாங்கள் கருப்பு கொண்டக்கடலை போட்டுட்டோம். ஒயிட் கலரில் இருக்கிறது சோயா, அது கூடவே பச்சை பருப்பு, பாசிப்பருப்பு கொஞ்சமாக போட்டிருந்தோம். அவ்வளோதாங்க நாங்கள் போட்டிருக்கிறது. 18 வகையான தானியங்கள் மட்டும்தான் போட்டிருக்கோம். இன்னுமே நிறைய பேர் இன்னும் நிறைய வகையான தானியங்கள் போட்டு இந்த மாதிரி சத்து மாவு Ready பண்ணி குடிக்கிறாங்க. இதுலேயுமே இன்னும் மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி, அந்த மாதிரி நிறைய வகையான அரிசி என்னென்னமோ சேர்க்குறாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்கிறதுனால கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதே மாதிரி நம்ம இது வாங்கும்போது பூச்சி இல்லாமல் நல்லா புதுசாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். மாவு அரைச்சி வச்சுக்கும் போது பூச்சி பிடிக்காம பார்த்து வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணணும். இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ.
இந்த மாதிரி மார்னிங் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ண வைக்குது.
நாங்கள் காய வச்சு எடுக்கிற அன்றைக்கி அப்போத்துலேருந்து வெயில் தொடர்ந்து நல்லா அடிச்சிட்டு இருந்து, ஸோ எங்களுக்கு சீக்கிரமாக நல்லா காஞ்சிருச்சு. உங்களுக்கு எப்படி வெயில் வருதோ அதை பொறுத்து நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு 6th டே அப்போ அப்பா கிட்ட அரைச்சிட்டு வரதுக்கு கொடுத்தாச்சு. 1 கிலோக்கு மேலே எங்களுக்கு சத்து மாவு வந்துச்சு. இதில் நம்ம பூசணி விதை சேர்த்துருப்போம், சொல்ல மறந்துட்டேன். க்ரீன் கலரில் இருக்கும், அதுவுமே நாங்கள் சேர்த்துருந்தோம். இந்த சத்து மாவு கேழ்வரகு கூழ் மாதிரி அதில் நம்ம பனம் கற்கண்டு, நாட்டு சர்க்கரை இது எல்லாமே போட்டு ரொம்பவே ஹெல்த்தியாக குடிக்கலாம். இந்த மாதிரி குடிக்க போர் அடிக்கிற வெரைட்டியாகவும் இதில் நம்ம செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சப்பாத்தி மாவு செய்யும்போது அதில் போட்டு சாப்பிடலாம். நம்ம வந்து பருப்பு அடெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் வெங்காயம் அதெல்லாமே போட்டு செய்யலாம். இன்னும் நிறைய வெரைட்டியில் நாங்கள் இனி வர வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன், என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னால் பூசணி விதை இதுதான். உங்களுக்கு இது எவ்வளோ காஞ்சதுன்னு தெரிஞ்சிருக்கும்னா, தானியங்கள் அப்பா கொட்டும் போது அவ்வளோ ஒரு சவுண்டு கேட்டிருக்கும். அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா காஞ்சிருந்தது. சத்து மாவு Ready.
மாவு அரைச்சிட்டு வந்துட்டியாப்பா?
ம், அரைச்சது அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இங்கே.
சத்து மாவை அரைச்சிட்டு வந்த அன்றைக்கே இனிப்பாக கஞ்சி வச்சு குடிச்சிட்டோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது, ஆரோக்கியமாகவும் இருந்தது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.